அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அனுதாபமானவங்க அப்படின்னு சொல்லலாம். யாராவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போய் ஓடி போய் உதவி செய்வாங்க. இதுதாங்க உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அனுதாபப்படுறீங்களோ அவங்க உங்களை யூஸ் பண்ணிவிட்டு உங்களை தூக்கி எறிஞ்சிருவாங்க. அது குடும்பத்துலையா இருக்கட்டும், வெளி இடத்துலையா இருக்கட்டும், உங்களுடைய அனுதாபத்தை பார்த்து பயன்படுத்திக்குவாங்க. ஆனால் யாரும் வந்து ரொம்ப நெருங்கி உங்களுக்கு ஒரு உதவின்னு வர்றப்ப செய்ய மாட்டாங்க. ரொம்ப நம்பகமானவங்களாக நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்காக யாரும் வந்து அதிகம் இரக்கம் பட மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. ஆளுமை திறன் சிறப்பாக இருந்தாலும் கூட விளையாட்டில் நல்ல கூடியவங்களாக நீங்கள் இருப்பீங்க. இயல்பிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவங்க இந்த ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் தான். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரம் இதையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் யாராவது மீனராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எந்த நேரமுமே ஏதாவது ஒரு சிந்தனையில் ஆழ்ந்து இருக்கக்கூடியவங்க தான் இவங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிந்தனை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்களை கூட ஆராயக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாத கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு குரு வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஏழரை சனி வந்து விரய சனியோட ஆதிக்கம் நடைபெறதுனால விரயங்கள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உறவுங்கிட்டையும் சரி நண்பர்கிட்டையும் சரி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் சமாளிக்க முடியும். அதே மாதிரி உங்களுடைய காரியங்களை கூட கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடைசி நேரத்துலையாவது அது கூடி வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. என்றாலும் கூட அது மனதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நிம்மதி குறைவாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கடைசி வரையிலும் போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி போராடி வெற்றி பெற்றாலும் கூட கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி தோணும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகார பதவியில் உள்ளவங்களையுமே அருகில் உள்ளவங்களையுமே பகைத்து கொள்ள வேண்டாம். இந்த டைமும் உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போதோ அல்லது அக்கம் பக்க உறவுக்கிட்ட பேசும்போதோ சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த டைம் யாருக்கிட்டையாவது சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாத தொடக்கத்திலேயே கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்க இருக்கிறார். சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகு பார்த்திங்கன்னா செவ்வாய் பார்வை மீது பதிய இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா 2, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய், 3, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவங்களுடைய பார்வை ரொம்ப பலம் பெற்று இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். கடன் சுமை ஓரளவுக்கு குறைந்தாலும் கூட முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன நெருக்கடிகள் இதுனா வரையிலும் உங்களுக்கு பாடாப்படுத்திருக்கும். அது எல்லாம் கொஞ்சம் குறையும். நீண்ட தூர பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி அமையும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. உங்களுடைய துணிவும் தன்னம்பிக்கையும் இந்த டைமு சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுத்த ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் குரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில் தொழில் ஸ்தானத்தில் அவரே அதிபதியாக இருப்பதனால் அப்படிப்பட்ட குரு வக்ரகம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு. ஏன்னா ராசி அதிபதியே குரு என்பதாலும் அவர் வக்ரகம் பெற்று இருப்பதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இந்த மாதத்தில் வந்தாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த டைமு தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா வீண் பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தவங்களுடைய பிரச்சனையை கூட நம்ம போய் சரி செஞ்சிடலாம், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, யாராவது வந்து ஒரு எனக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம போய் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு டக்குன்னு நீங்கள் இறங்கிருவீங்க. மனம் வருந்தி நீங்கள் அதை இறங்குறதுனால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு ரொம்ப தெளிவாக யோசித்து வச்சுக்கோங்க. யாருடைய விஷயத்துலையுமே நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் தலையிடுற மாதிரியே மற்றவர்கள் தூண்டுவாங்க, கவனமாக இருந்துக்கோங்க.
தொழிலில் பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கள அச்சுறுத்துகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் கூட சக பணியாளர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப முக்கிய பொறுப்புகள்லாம் உங்ககிட்ட ஒப்படைக்காமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு கோபத்தை வர வைக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமு முக்கிய பொறுப்புகளை வந்து மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு முக்கிய பொறுப்பு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத மற்றவங்க கிட்ட யாருக்கிட்டையும் ஒப்படைக்காமல் முடிந்த அளவுக்கு நீங்களே இறங்கி செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு பரிகார தலங்களுக்காக சென்று வரலாம். நம்மளுடைய ஆசைகள் இருந்து எல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வரும். ஏன்னா சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வர்றதுனால நம்ம ஏதாவது ஒரு பரிகார தலங்களுக்காவது சென்றுட்டு வரலாம், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் குறையுமா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஏன்னா மார்கழி 15 தேதிக்கு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அஷ்டமாதிபதி 12ல் மறைகிறார். அதே நேரம் கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல சம்பவங்களும் இந்த மாதத்தில் நடக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பயணங்கள் உங்களுக்கு பயன் தர மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பாகப்பிரிவினையெல்லாம் இருக்கும். ஏன்னா நீண்ட நாளாக உங்களுடைய சொத்துல சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே இந்த டைமு சுமூகமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மார்கழி 17 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 7 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்தில் வரும்போது நல்ல நேரம்தான். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே கையெழுத்தாகும். அதே மாதிரி புகழ் மிக்கவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க.
இந்த டைம்
மாமனார் மைத்துனர் வழியில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு தர மாதிரி பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கை துணை வழியிலையும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உறவுகள் வகையில் ஏதாவது ஒரு வருமானம் இந்த டைமு கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்த நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்துலேயும் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கை தான் இந்த டைமு ஓங்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, உங்கள் கை ஓங்கின மாதிரி தான் இந்த டைம் இருக்கும். இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. இந்த டைமு நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையாது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்தில் நிறைவேறும். தொழிலில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கேட்ட இடத்துல சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அக்கம் பக்கத்தில் இருக்கிற உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய வேலையை நீங்கள் கரெக்டாக செய்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபட்டுக்கிடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 29, ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 2, 3, 12, 13 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.